இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போது நெக்கோட இறக்கம் எட்டு இன்ச்சு வைக்கிறது நார்மல், ஒன்பது இன்ச்சு வைக்கிறது கொஞ்சம் லோ நெக்கு சொல்லுவோம் இல்லையா? அண்ணா ஒன்பது இன்ச்சுக்கும் கீழே இறக்கம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இன்ச்சு இறக்கம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, சைடில் ஆம்கோலில் வந்து சுருக்கம் வரும். அந்த சுருக்கத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பக்கத்தில் வாங்க. இப்போ அந்த சுருக்கத்தை அவாய்ட் பண்ணணும்னா ஒன்பது இன்ச்சுக்கு கீழே இப்போ பத்து இன்ச்சு கழுத்து இறக்க வைக்கிறோம்னா சைடில் கால் இன்ச்சு உடம்பை டைட் பண்ணணும். ரெண்டு பக்கமும் கால் இன்ச்சு டைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஆம்கோல் கால் இன்ச்சு ரெண்டு பக்கம் கீழே இறக்கணும். இறக்கணும்னா தான் கை உள்ளே நுழையும். இல்லைன்னா பாடி மட்டும் டைட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, கை உள்ளே நுழையாது. இப்போ ஒன்பது இன்ச்சு லிமிட்டு, ஒன்பது இன்ச்சு தாண்டி பத்து இன்ச்சு இறக்கம் வைக்கும்போது பாடியை கால் இன்ச்சு டைட் பண்ணிக்கோங்க, ஆம்கோல் கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. சப்போஸ் பத்து இன்ச்சுக்கு கீழே பதினோரு இன்ச்சு நீங்கள் இறக்க வச்சிங்கன்னா அரை இன்ச்சு உடம்பை டைட் பண்ணிக்கோங்க, ரெண்டு பக்கமும் அரை இன்ச்சு டைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் அரை இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த ப்ளவுஸ் வந்து ஆம்கோலில் சுருக்கம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு லோ நெக் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கழுத்து நல்லா ப்ராட் ஆகும் இல்லையா? அப்போ அந்த ஃபிட்டிங் அந்த இடத்துல டைட் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். பாடியை டைட் பண்ணும்போது கம்பல்சரி ஆம்கோலும் கீழே இறக்கிக்கோங்க, அப்போ தான் ஸ்லீவ் உள்ளே ஏறும். இது வந்து லோ நெக்குக்காண்டி சொல்கிற விஷயம். இது நிறைய பேருக்கு தெரியாமல் ரொம்ப சிரமப்படுறீங்க. சப்போஸ் நம்ம நாட் கட்டலன்னா கூட அந்த இடம் ஃபிட்டிங் நல்லா சூப்பராக இருக்கும். நாட் வந்து சும்மா ஒரு சப்போர்ட் ஸ்டைலுக்கு தான், மற்றபடி அந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபிட்டிங்லேயே சரி பண்ணணும். இது வந்து லோ நெக்குக்கு சொன்ன விஷயம். இன்னொன்று க்ளோஸ் நெக்கு தப்போம் இல்லையா? இதில் வந்து இந்த மாதிரி போட் நெக்கு இல்லை close neck, high neck, collar நெக்கெலாம் தைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நெக்கு வந்து எங்கேயுமே இறக்கம் வைக்க மாட்டோம். ஃபுல்லாக கவர் ஆகிடுது இல்லையா? ஃபுல்லாக கவர் ஆகும்போது பார்த்திங்கன்னா நார்மல் மெஷர்மெண்ட் எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ் நெக்கு தைக்கும்போது, close neck, boat neck, high neck, collar நெக்கெலாம் தைக்கும்போது பார்த்திங்கன்னா உடம்பு டைட்டாக இருக்கும். அந்த ஊக்கு மாட்டுறதுக்கு அவங்களுக்கு டைட்டாக இருக்கும். சப்போஸ் ஊக்கு மாட்டிட்டாங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளாட் ஆகிடும். எதனாலன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு லூஸ் இல்லை. இப்போ பிரின்சஸ் கட்டிங்காக இருந்துச்சுன்னா இந்த பிரின்சஸ் போடுற இடத்துல அந்த கப் ஷேப்புக்கு துணி கரெக்டான அளவுக்கு விட்டுருந்தோம்னா நம்மளுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக செட் ஆகிடும். சப்போஸ் இதில் துணி எதுவும் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா கூட உடம்பு டைட் ஆகிடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நார்மலாகவே நீங்கள் இந்த close neck, high neck, collar neck இந்த மாதிரி போட் நெக்கெலாம் தைக்கும்போது நீங்கள் நார்மலாக எடுக்கிறத விட கரெக்டாக மொத்தத்துக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு பாடி லூஸ் வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா இறுக்கமாக தெரியும். மொத்தத்துக்கு இப்போ பாடி அளவு ஒரு முப்பத்தி ஆறு இருக்குன்னா ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு நாற்பது இன்ச்சு இருக்கா, நாற்பதில் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை மெயினாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த பாடி மெஷர்மெண்ட் நீங்கள் கூட்டலைன்னா அந்த கப் ஷேப்புக்கு துணியை நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கனாலே அவங்களுக்கு சரியாக இருக்கும். ரைட்டா? இதான் லோ நெக்குக்கும் க்ளோஸ் நெக், அதாவது பாடி ஃபுல் கவர் ஆகிற ப்ளவுஸுக்கும் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம். இது தெரியாமல் நிறைய பேர் சிரமப்படுறீங்க இல்லையா? இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் ஆகிடும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? பாய்.